அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் பதினான்காம் தேதி பார்த்தோம் அப்படின்னா சந்திர கிரகணம் நிகழுதுங்க. பொதுவாகவே சந்திர கிரகணம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னா நான்கு கிரகணங்கள் முதல் மூன்று கிரகணங்கள் வரைக்கும் நிகழ்வதுண்டு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நடப்பாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இரண்டு சந்திர கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்களும் நிகழுது. இதில் நாம் முதல்ல நிகழக்கூடிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நிகழுது. அதிலும் இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் ச சந்திர பகவான் வந்து நிலை கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணம் பார்த்தோம் அப்படின்னா இந்திய நேரப்படி பார்க்கும் பொழுது காலையில் ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு தொடங்கக்கூடிய சந்திர கிரகணம் பிற்பகல் மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு வந்து முடிவடைதுங்க. இந்த சந்திர கிரகணம் வந்து இந்தியாவில் வந்து தெரியாது அப்படின்னு சொல்லலாம். அதனால் இதனுடைய சூதக காலம் செல்லாது, மத நடவடிக்கைகள்லையும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. இருந்தாலும் ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசியிலையும் உத்திரம் நட்சத்திரத்திலையும் இருக்கக்கூடிய சந்திர பகவானினுடைய இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை அது வந்து ஏற்படுத்துது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கன்னி ராசியில் நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினுடைய காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கிரகணங்கள் அப்படின்னும் போது மங்களகரமான நிகழ்வுகள், சுபகாரியங்கள் செய்வதற்கு உகந்த நாளாக பார்க்கப்படுறது கிடையாது. ஆன்மீக ரீதியாக அந்த நேரத்தில் நாம் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்போம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிக அளவில் வெளிப்படும். ஏன்னா கிரகணத்தின் போது ராகுவினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து அதிகபட்சமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களையுமே அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே முரண்பாடான ஒரு பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான நிலைகளில் கிரகணத்தின் போது பார்த்தோம் அப்படின்னா மனித வாழ்க்கையில் வந்து பதட்டம், பயம், குழப்பம் இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து ஆட்கொள்ளும். இந்த மாதிரியான நேரங்களில் வந்து கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றமும் பார்த்திங்க அப்படின்னா பெரிதளவில் வந்து பாதிப்பை ஏற்படுத்துது. அந்த வகையில் நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தின் போது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலையை அதிகபட்சமாக ஏற்படுத்துது. இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப உஷாராகவும் கவனமுடனும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. எல்லா விஷயத்துலையுமே சிந்தித்து செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிரகணங்கள் கிரகணமும் சரி, கிரக நிலையினால் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமும் சரி, பெரும்பாலும் வந்து சாதகமற்ற நிலையில் இருக்குது. அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே நாம் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். எல்லாத்துலேயுமே வந்து ஒரு அவசரமோ அலட்சியமோ இருக்கக்கூடாது. நிதானமும் பொறுமையும் இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நிதானமாக செயல்பட முடியுமோ அந்த அளவுக்கு நிதானமும் பொறுமை காக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்துலையுமே தீர ஆலோசனை பண்ணி நல்லா சிந்தித்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஒரு முடிவை எடுப்பது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
பல வகைகள்லையும் நீங்கள் எதிர்பார்த்த உதவி இந்த காலத்தில் கிடைக்க வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் மாறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. வாகனங்களில் செல்லும் போதும் அதீத கவனம் தேவைப்படும். அரசாங்க காரியங்களில் நீடித்த தடை அப்படிங்கிறது சிறிது காலத்திற்கு நீடிக்கத்தாங்க செய்யும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வுகள் பொருளாதார நிலைமையில உருவாகவும் வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பானதாக அமைய பெற்றாலும் சில விஷயங்களில் வந்து காலதாமதம், இழுபறி அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் வந்து உருவாகும். அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்களில் கூட திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவது அவசியமாகிறது. அதே மாதிரி நீண்ட நாள் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டங்க. நீங்கள் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு உதறி சென்ற உறவுகள் கூட உங்களை தேடி வரும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மோசமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம்.
கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. இந்த காலத்தில் உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கை துணை, தொழில், கூட்டாளி ஸ்தானத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் வாழ்க்கை துணை, கூட்டாளி, தொழில் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலையும் வந்து கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்லுங்க.
உங்களுடைய கணக்குகளை வெளிப்படையாக வைப்பதும் அவசியம். துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. வணிக கூட்டாளிகளால் ஏமாற்றம் அடைய வாய்ப்புகளும் இருக்குங்க. உணவு பழக்க வழக்கத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் வந்து பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையை நீங்கள் இழந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவா சாதகமாக இல்லை. அதாவது சூரிய பகவான் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வகைகளில் துன்பங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் சவால்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதனால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. முன் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. நிதானமாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கான நன்மைகள் நடக்குங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வரப்போகும் நன்மை கூட வந்த வழி தெரியாமல் திரும்பி போயிடும். இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வேலையிலையும் சரி, செய்யக்கூடிய தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி சின்னதாக ஒரு மாற்றம் உண்டாகலாம். அதை நீங்களே எதிர்கொண்டு தான் ஆக வேண்டுங்க. வியாபாரத்தில் புதிய முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியம். அனுபவசாலிகளின் பேச்சை கேட்க பாருங்க. அடம் பிடித்து எந்த காரியத்தையும் சாதிக்க வேண்டாம். வீம்புக்காக எந்த ஒரு வேலையையும் செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. எந்த விஷயத்திலையுமே அவசரப்படக்கூடாது. நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு தேவையான வேலைகளை செய்யறது, மனைவிக்கு எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்பை துவங்குவது, இது போன்ற வேலையில அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி வியாபாரத்தை முன்னேற்ற அயராது உழைப்பீங்க. வேலையில எப்படியாவது முன்னேற நல்ல பெயர் எடுக்க வேண்டும் அப்படின்னு கூடுதல் உழைப்பை போட வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. குடும்பத்துல அவ்வப்போது பிரச்சனைகள் எழுந்தாலும் கூட ஓரளவிற்கு சந்தோஷத்திற்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் குடும்ப விவகாரங்கள்ல மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்வதை தவிர்ப்பி தவிர்க்கக்கூடிய பட்சத்தில் குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். அதே சமயம் உங்களுக்குரிய மதிப்பும் மரியாதையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதோடு ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரமோஷன் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களை சுற்றி இருப்பவர்களை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு பார்த்து கொள்வீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். இந்த காலத்தில் ரொம்பவும் வந்து அடக்கம் நிறைந்து காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு தான் பெயர், புகழ், அந்தஸ்து, வசதி உங்களுக்கு கூடினாலும் அதை நீங்கள் வெளிக்காட்ட மாட்டீங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை தாழ்த்தி பேச வேண்டாங்க. எல்லோரையும் சரிசமமாக நடத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல, வியாபாரத்தில் நினச்சதை விட ஒரு நல்ல முன்னேற்றம் நீங்கள் அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும்.